ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வனத்துறை கொல்லிமலை வனச்சரகம், அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலைக்கு நாங்கள் சுற்றுலா என் நண்பர்களுடன் போயிருந்தேன். முதலில் பார்க்க வேண்டிய இடங்கள் எங்கெங்கே போகலாம், இங்கே என்னென்ன நாங்கள் பார்த்து ரசித்தோன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, இந்த கொல்லிமலையுடன் சிறப்பு அம்சமே அந்த நீர்வீழ்ச்சி தான். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். என் நண்பர்கள் அனைவரும் சீக்குப்பாறை அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு வியூ பாயிண்ட் காலையில் 9 மணிக்குள்ளே, அதாவது இங்கே 7:30 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே திறக்கிறாங்க. டோக்கன் தான் 20 ரூபாய் ஒரு நபருக்கு. அப்படி இந்த இடத்துல போய் நின்னா அந்த மேகங்கள் எல்லாம் அந்த மலையில் உராசிக்கிட்டு நம்மளை உராசி போகும்போது அப்படி அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி, அளவுக்கு மீறின சந்தோஷம். அத்திப்பழம் பாருங்களேன், நம்ம ஊரில் சின்னதாக இருக்கும், இது காட்டு அத்திப்பழமாக பெருசு பெருசாக இருந்துச்சு. அந்த சிக்குப்பாறை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது மாசிலா அருவி. அந்த அருவிக்கு போகும் வழியில் எல்லா மூலிகை பொருட்கள், கீரைகள், இந்த குட்டி பச்சை மிளகா அவ்வளோ காரமாக இருந்துச்சு. இதெல்லாம் நான் வாங்கிட்டேன். வல்லாரிக்கீரை, தூதுவளைக்கீரை எல்லாமே சூப்பராக வெளியிலேருந்து வரவங்களாம் அழகாக வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே ஃபால்ஸ் தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஊற்றுற தண்ணி தான் கீழே வந்து ஊற்றுது. அங்கே அப்படியே நண்பருடன் குளிச்சுட்டு இந்த இடத்துல ஸ்பெஷலாக ஒன்று கிடைக்கிது, அதை பாருங்களேன். அதை சாப்பிட்றதுக்காகவே நான் ரெண்டாவது முறை போயிருக்கேன். இந்த அருவியில் ரொம்ப அபாயம் இல்லாமல் குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கேர்ள்ஸு தனியாக, பாய்ஸ் தனியாக குளிக்க இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் குளித்து முடித்து அப்படியே டயர்டாக வந்தால் அப்படியே மேலே வந்த உடனே குழிப்பணியாரம் தாங்க. இந்த மாசிலா அருவிக்கு வந்து குளிக்கிற சந்தோஷத்தை விட இந்த குழிப்பணியாரத்தில் உங்கள் தர கார சட்னியை ஊற்றி தொட்டு சாப்பிட்டா ஐயோ போங்க, ஏன் கடவுள் நம்மளை இங்கே வந்து படைக்கலன்னு சொல்லி நமக்கு தோணுது. அப்படியே முட்டை குழிப்பணியாரம்னு சொல்லி அக்கா சூப்பராக ஊற்றி அதில் பெப்பர் போட்டு எண்ணெய் தடவி திருப்பி போட்டு எடுத்து அப்படியே சரியான காரம், காரம்னா காரம், அந்த மாதிரி கார சட்னியோடு அதை வச்சு கொடுத்தாங்க. அப்படியே புட்டு தொட்டு சாப்பிட்டா நமக்கு இந்த சந்தோஷம் வாழ்க்கையில் எங்கே கிடைக்குன்றதே தெரியல. நம் வாழ்நாளில் குடும்பத்துக்காகவும் நம் லட்சியத்துக்காகவும் போராடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு நாள், அதாவது இங்கே வந்து நீங்கள் வீணாக பணத்தை செலவு செய்யுங்கன்னு நான் சொல்ல வரலை, உங்களால் குறைந்த செலவு தான் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை உங்கள் குடும்பத்தை நண்பருடன் வந்து போங்க, மனசு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். இப்போது இங்கே நாங்கள் மதியம் ஆயிடுச்சு, பிரியாணி செஞ்சு சாப்பிட்டலாம். அதுவும் நான் ஒரு மாஸ்டர், இங்கே போயிருக்க நண்பர்கள் என்னோடய பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லி செய்யலான்னு பார்த்தா இங்கே வட்டாவை வச்சு இதுக்கு கொஞ்சோட பட்டகரம் ஏலக்காய், எண்ணெய், இதுக்கு பச்சை மிளகாய், எப்பவும் போல் நம்ம இஞ்சி பூண்டு சாந்து, 3 கிலோ அரிசி, 2.5 கிலோ கறி இங்கே செய்கிறது. ஆனால் கறியோட விலை ரொம்ப அதிகம். ஏன்னா இங்கே எல்லாமே கீழேருந்து தான் மேலே வருதான், அதோடைய செலவு, அந்த ட்ராவல் செலவே அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது நான் வீட்டிலேருந்தே அரைச்சி இஞ்சி பூண்டை பதப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட நம்ம எப்பவும் போல் தான், உங்களுக்கு தெரியாது கிடையாது, நம்ம பிரியாணி அளவு செய்முறை எல்லாமே எவ்வளோ விளக்கமாக தெளிவாக சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன்னு இதோட அளவு எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் தமிழில் மூலிகை பிரியாணின்னு போட்டிருக்கேன். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. இந்த கொல்லிமலையில் நம்ம வாழறது, நம்ம சுவாசிக்கிறது, நம்ம குளிக்கிறது எல்லாமே மூலிகை பொருள் தான். அப்போது இங்கே செய்கிற பிரியாணியும் அது மூலிகையில் தானே செய்கிறோம். அதுக்காக சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம பிரியாணியில் சேர்க்குற எல்லா பொருளுமே மூலிகை பொருள் தான். இஞ்சி, பூண்டு. என் வீடியோவை புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், புது வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ தெளிவாக, விளக்கமாக, ஈஸியாக உங்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வெஜ் ஐட்டம், வத்த குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு சமையலையும் ஒரு ஃபிசிக்கலான வேலைகள், அதாவது அளவும் செய்முறையும் நல்லா எல்லாமே சொல்லித்தராங்க. ஆனால் அதையும் தாண்டி நம் ஃபிசிக்கலான வேலை, நேரடியான வேலை, நம் செய்யும் அந்த பக்குவம், பதம், இதனால் மட்டும்தான் ஒரு முழுமையான சமையலை செய்ய முடியும் தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். இப்போது இங்கே நம்ம இஞ்சி பூண்டு வதங்கி தக்காளி சேர்த்து அது கூட மசாலா சேர்த்து கறி போட்டு தண்ணி ஊற்றி அரிசி போட்டாச்சு. கண்டிப்பாக அரிசியை முன்னாடி ஊற வைங்க, அது அளந்துக்குங்க. கேஸ் அடுப்பில் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா 1க்கு 1.75 தண்ணி வைங்க. இதெல்லாம் நான் என் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாழை போட்டு தம் போட்டு அனலை மெழுகு திரியிற மாதிரி ஸ்லோவாக வச்சு ஆவி வந்த உடனே நிறுத்தி உடைச்சி நண்பர்களுடன் அந்த ஒரு இலையை நீட்டாக போட்டு அந்த கறியும் சாப்பாடு கொட்டி சாப்பிடும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாரும் எந்த மனக்குறைவும் இல்லாமல், மன கஷ்டம் இல்லாமல் நாங்கள் எங்களுக்குள்ளே எல்லாத்தையும் அனுசரித்து சந்தோஷமாக இருந்துட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம நண்பருடன் ஃபேமிலியுடன் ஒரு இடத்துக்கு போகும்போது அங்கே எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லாமல், சண்டை இல்லாமல் சந்தோஷமாக ஜாலியாக இருந்துட்டு வாங்க. இது என்னுடைய வேண்டுகோள். இப்போது அந்த இலையில சாப்பாடை அப்படியே நீட்டுக்காக கொட்டி பசங்க நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பிரியாணியை அந்த அரிசி நல்லா வேக வச்சு பக்குவமாக எடுத்து அதில் சரியான உப்பு காரம் சேர்த்தாலே அவ்வளோ சுவையாக கிடைக்கும். நல்ல அரிசியில் அதிகமான கறி, சமமான கறி சேர்க்கும்போது யார் செய்தாலும் பிரியாணி நல்லாயிருக்கும். வாழ்க்கையில் வளர்ந்தவங்களும் சரி, வளர்றவங்களும் சரி, ஒரு மனிதன் நினைத்தாதான் இன்னொரு மனிதன் வாழ முடியும், வளர முடியும். உங்களால் முடிந்தால் உங்கள் முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்யுங்கள். இப்போது இங்கே இந்த இடத்துல இந்த தேன், மாங்காய், அந்த அன்னாச்சி பழம் நல்லா சூப்பராக இருக்கும். இதுதான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற இடம். நான் போகலான்னு சொல்லி கேட்டேன். 1200 படிக்கட்டுன்னு சொன்னாங்க. இதை நான் இறங்கி ஏறுறதுக்கே 2-3 நாள் ஆகும், எனக்கு வேணான்னு சொல்லிட்டு உடனே நான் போயிட்டேன். போனால் அங்கே அந்த மூலிகை பொருளாக சொன்னேன் இல்லையா, எல்லாமே அரிசி, எல்லா அரிசி இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், குட்டி சாத்தான் போல் இருக்குது. ஆனால் இது முடவாட்டு கிழங்கு. எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். பண்ருட்டில் 1 கிலோ 400 ரூபா. ஆனால் இதே கொல்லிமலையில் 1 கிலோ 60 ரூபா. இந்த கிழங்கு அப்படியே மேலே சீவிட்டு நம்ம எப்பவும் சூப்பு வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சு சாப்பிட்டா கால் வலி, மூட்டு வலி, கை வலி, எல்லா எலும்பு பிரச்சனை வலிகளை தீர்க்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆட்டுக்கால் வாங்கி சூப்பு வச்சா என்ன சுவையோ அது அப்படியே கிடைக்கும். நான் எப்போ கொல்லிமலைக்கு போனாலும் 3 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வருவேன். 6 மாதத்துக்கு கெடாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இந்த பட்டை பாருங்களேன், நம்ம பிரியாணிக்கு தேவை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் சிங்காரப்பட்டை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. பிரியாணிக்கு பட்டை எப்பவுமே அதிகமாக போடணும். அதை விட மற்ற அந்த ஸ்பைசஸை கம்மியாக போடணும். இப்போ காட்டுற பட்டையை பாருங்களேன், இது சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க. இதை விட இது காசு கொஞ்சம் அதிகம், ஆனால் வாசனை அதிகம். சிங்காரப்பட்டை விட சுருள் பட்டை வாசனை அதிகம். கிடைச்சால் வாங்கி பிரியாணியில் சேர்த்துக்குங்க. இந்த பட்டைகிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, மராட்டி பூ, பிரெஞ்சு இலை இதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த ஜாதிக்காய், ஜாதிபத்திரி பூன்ற இல்லையா, இதெல்லாம் இங்கே ரொம்ப கம்மி. நீங்கள் ஒரு வருஷம் கூட சரியான முறையில் பதமாக வைத்தால் இருக்கும். இந்த காஞ்ச மிளகா பாருங்க, அப்படி சின்ன சின்னதாக இருக்கும், அவ்வளோ காரமாக இருக்கும். மிளகு, புதிய மிளகு, ஃப்ரெஷ்ஷான மிளகு, ரொம்ப விலை கம்மி. இங்கே 600 to 700 kilo தராங்க. நம்ம ஊரில் 500, 1500, 1600 அளவுக்கு போகுது. சம்பா அரிசி, மாப்பிள்ளை அரிசி, குதிரைவாலி, திணை எல்லாமே இருக்குது. நான் சுகர் பேஷண்ட்டு. என் மனைவிக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் அந்த அரிசி ஐட்டம் எல்லாத்துலேயும் 2-2 கிலோ வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அந்த திணை அரிசி, குதிரைவாலிலாம் அப்படியே பொங்கல் மாதிரி, கஞ்சி மாதிரி வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் குறையும். இங்கே இதெல்லாம் நான் பார்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அடுத்தடுத்து கடைக்கு, அதாவது இந்த கொல்லிமலையில் இந்த சந்தை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த சந்தைக்கு போகாமல் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ மூலிகை பொருட்கள், சத்தான பொருட்கள், மிளகு, சீரகம் இதெல்லாம் ரொம்ப விலை குறைவாக கிடைக்கும். இங்கே நான் எப்போ வந்தாலும் ஒரு அண்ணக்கிட்ட ரெகுலராக வாங்குவேன். அவங்க அந்த செட்டுன்னு சொல்லி வச்சுருவாங்க. அதாவது எல்லாமே 1/4 கிலோ அளவு ஒரு செட்டு, 1/2 கிலோ அளவு ஒரு செட்டு. அதாவது வெந்தயம், கடுகு, மிளகு, சீரகம் இந்த மாதிரி இந்த நம்ம சமையலுக்கு தேவையானதெல்லாம் அங்கே பாருங்களேன், ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். 1/2 கிலோ செட்டு, 1/4 கிலோ செட்டு. இதில் 15 செட்டு வாங்கினோம். அண்ணன் எங்களுக்கு 700ரூவான்னு சொன்னார். நாங்கள் மொத்தமாக வாங்குறதுக்காக 100 ரூபா குறைச்சி 600 ரூவான்னு கொடுத்தாரு. நீங்கள் 4 பேர் போனால் இந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. பழக்குடியினர் சந்தை, இது கொல்லிமலையில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான சந்தை. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெருசு பெருசாக அழகாக இருக்காது. இந்த காட்டில் விளையும் பழங்கள், அந்த காய்கறிகள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக. இந்த உள்ளே போன உடனே இந்த பலாப்பழத்தோட மனம் அப்படியே என் மனசை இழுக்குது. இங்கே அவக்கோடா பழம், இந்த சீத்தாப்பழம், இந்த காட்டு வாழைப்பழங்களை பாருங்களேன், பார்க்கவே இந்த மருந்து போடாமல், இந்த கல் போட்டு பழுக்க வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு தித்திப்பு. இந்த அன்னாச்சி கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. 4 அன்னாச்சி பழம், 5 அன்னாச்சி பழம் 100 ரூபாய்க்கு தராங்க.
உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி பாருங்களேன், அப்படி சின்ன சின்னதாக இங்கே விளைஞ்ச இஞ்சி, அதிக காரம், அதிக சுவை. பிரியாணி நான் மாஸ்டர் சொன்னேன், தம்பி அப்போ நீ வாங்கிட்டு போய் செஞ்சு பாருப்பா அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஏதாவது 10 கிலோ 5 கிலோ வேணும்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். பனை கருப்பட்டி வெல்லம் அப்படியே இங்கே அந்த எல்லா பொருளும் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒரு புதியதாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் கொல்லிமலையில் முதல்ல ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பார்க்குறீங்க, அப்புறம் நம்ம அருவி, மாசிலா அருவி, அதுக்கப்புறம் ஆகாய கங்கை. சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம் கொல்லிமலைன்னு சொல்கிறாங்க. இங்கே அவ்வளோ கோயில்கள் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. கடைசியாக நாங்கள் எல்லாம் சுற்றி முடித்து சாயந்தரம் ஒரு 5, 5:30 இருக்கும். இந்த மலை இன்னொரு ஒரு அதிசயம், இந்த 70 கொண்ட ஊசி வளைவு. என் நண்பர்களுடன் அப்படியே ஒவ்வொரு 10 வளைவுக்கு ஒரு முறை நிறுத்தி நாங்கள் அந்த வியூ, அந்த எல்லா மலைகளையும் ரசிச்சுக்கிட்டே இறங்கணும். நீங்கள் பாருங்களேன், அப்படியே கொண்ட ஊசி வளைவு அந்த ரோடை பார்த்தீங்களா, இதே மாதிரி 70 யூபெண்ட் அப்படியே வரும். இந்த வார்த்தை நீங்கள் படிங்க, ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நாங்கள் வந்த வேனு அப்படியே பார்த்து அந்த வேனு கூட எங்கே வந்த சீனியர் ஒருத்தர் போய் நின்று ஃபோட்டோ எடுத்தார். நம்மளை வழி நடத்தி நம்மளை பாதுகாப்பாகவும் அந்த டிரைவர் கண் முழித்து எங்களை சந்தோஷப்படுத்தி கூட்டு போயிட்டு வராரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போவுமே நம்ம விடிய விடிய அந்த டிரைவர் ஓட்டிட்டு வந்து தூங்க வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் அவர் ஒதுக்கி ஒரு டைம் கொடுத்தா தான் அவர் கொஞ்ச நேரம் தூங்கி இன்னும் நம்மளே பாதுகாப்பாக கூப்பிட்டு போவார். இந்த வியூ பாயிண்ட்லாம் பாருங்களேன், உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த மாதம் அதிக மழைன்றதுனால நல்ல ஒரு கிளைமேட்டு. இதெல்லாம் ரசிச்சுட்டு நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த யூபெண்ட் வளைவு பாருங்களேன், இப்போ காமிக்கிறோம் பாருங்களேன், தூரமாக அது வரைக்குமே அப்படியே இதே மாதிரி தான் இறங்கும். நான் அப்படி இப்போ ஒரு வியூ காமிச்சேன் இல்லையா, இதே போல் தான் அப்படியே ஹேர் பெண்ட் வளைவு வளைஞ்சி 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 போகும். அனைத்தும் ரசிச்சும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கொல்லிமலைக்கு போங்க. இங்கே பண்ருட்டிலேருந்து 200 கிலோமீட்டர் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதிக செலவு ஆகலை. ரொம்ப ரொம்ப என் வீடியோ பார்த்துக்கு நன்றி.